வாழ்க வளமுடன். சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். அந்த கமெண்ட்டில் காலை உணவு ராஜாவை போல் உண், மதிய உணவு இளவரசனை போல் உண், இரவு உணவு யாசகனை போல் உண். இதில் யாசகனை போல் உண்றது கூட நம்மளால் ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. பட் ராஜாவை போல் இளவரசனை போல் எப்படி அந்த உணவு எந்த மாதிரி அவங்க அதை சொல்லியிருக்காங்க அப்படின்றது போல் அவர் கேட்டிருந்தார். ஸோ அது எனக்கு எந்த விதத்தில் அதை புரிஞ்சுக்கிறனோ அதை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். காலை உணவு ராஜாவை போல் உண் அப்படின்றது வந்து ராஜா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே அந்த அவருடைய ஆளுமைக்கு உட்பட்ட எல்லா உயிர்களும் இன்பம் உறக்கூடிய நிலையில் அவருடைய ஆளுமை இருக்கணும். அதற்கு தகுந்த உணவு. இப்போ நாம் எதை ஆண்டுகிட்டு இருக்கோம் அப்படின்னம்னா பஞ்சபூதங்கள் இணைஞ்ச இந்த உடலை ஆண்டுகிட்டு இருக்கோம். இந்த உடலானது இன்பம் அடையக்கூடிய நிலையில், ஆற்றல் பெருகக்கூடிய நிலையில் அந்த காலை உணவு இருக்கணும். இது இயற்கை சார்ந்து இயங்கக்கூடிய இயக்கம் கொண்டது. இப்போ உதாரணத்துக்கு நான் பேசுகிறத என்ன பேசணுன்றத நினச்சி பேச முடியும். பட் உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள், இப்போ கிட்னி வேலை பார்க்குறது இவ்வளோ நேரம் தான் வேலை பார்க்கணும், இதயம் வந்து கொஞ்ச நேரம் தான் துடிக்கணும், மீதி நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது அந்த வேலையை பார்க்கட்டும் இப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸை வந்து நான் வந்து வேலை வாங்க முடியாது. அது இயற்கை சார்ந்து இயற்கை அறிவோடு இயங்கக்கூடிய ஒன்று. அதற்கு உகந்த உணவு, அதற்கு ஆற்றல் கொடுக்கக்கூடிய உணவு, அது அறிவோட அந்த அறிவு கூர்மை மழுங்காமல் இருக்கக்கூடிய உணவு எதுன்னு கேட்டிங்கன்னா சாத்வீக உணவு. அது இயற்கையாக வரக்கூடிய காய்கறி பழங்களை தொட்டு இருக்கக்கூடியது. அதை காலை உணவாக எடுத்துக்கிட்டோம், பச்சை காய்கறிகள் பழங்கள் அப்படின்றத உணவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா இந்த அறிவு மழுங்காமல் இருக்கும். ஆளுமை அப்படின்றது எப்பவுமே அற்புதமான ஆனந்தம் கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கும் அப்படின்றதுனால அந்த ராஜாவை முன்னிறுத்தி காமிச்சிருக்காங்க. எப்பவுமே போகத்துக்கு போய் மனம் போன போக்கில் போயிடக்கூடாது, அறிவு சார்ந்து. ஏன்னா தந்தை காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ராஜா அப்படின்ற ஒரு நிலையை. மக்கள் அனைவருக்கும் தந்தை போல பாவிக்கப்படக்கூடியவன், அனைவரையும் அவன் வந்து கருத்தில் வச்சு தான் தன்னுடைய வாழ்க்கை நிகழ்வுகள் அனைத்தையும் நிகழ்த்தணும். ஸோ அந்த உணவானது அவனுடைய ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, அவனை சார்ந்த ஒட்டுமொத்த பிரஜைகளோட ஆரோக்கியம் தொட்டும் ஆனந்தம் தொட்டும் இருக்கணுன்றதுனால அந்த இயற்கை சார்ந்து இணக்கமாக இருக்கக்கூடிய உணவுகள் வந்து காலை உணவாக இருந்தது அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். உடலறிவும் சரி, மன அறிவும் சரி, உயிரறிவும் சரி, இது மூணும் அற்புதமாக இருக்கும்போது ரத்தோட்டம், வெப்போட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் அப்படின்ற அஞ்சு ஓட்டங்களும் அற்புதமாக சீராக இருக்கிறதுனால உங்கள் உடலானது எப்போவுமே ஆரோக்கியமாக ஆனந்தமாக இருக்குன்றதுனால இதை சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இளவரசனை போல் மதிய உணவை உண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
இளவரசன் அப்படின்னா அடுத்து ஆட்சியில் அந்த ஆளுமை நிலைக்கு போகக்கூடியவன். இப்போது ராஜாவோட மைந்தனாவோ அல்லது அவனுடைய தமையனாவோ அந்த சகோதரர்களாவோ இருக்கக்கூடியவர்களை தான் இளவரசர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து அனுபோக நிகழ்வுல ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவர்கள். அதாவது வருங்காலத்துக்கு அவங்களுடைய அறிவு கூர்மை அப்படின்றது வளரக்கூடிய நிலையில இருக்கும், கற்றுக்கக்கூடிய நிலையில இருக்கணும். அதே டயத்தில் வந்து அவங்க வந்து அனுபவிக்கக்கூடிய நிலையிலையும் இருப்பாங்க. அவங்க ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்ற நிலையில இருந்தாலும் இவங்க வந்து அனுபோகத்தில் அது எல்லாத்தையும் அனுபவிச்சு சுகம் காணக்கூடிய, சுகந்தம் காணக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவர்கள். அதனால அந்த உணவானது எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, அந்த அறுசுவை உணவு, விருந்துணவுன்னு சொல்லுவாங்க, அது போல இருக்கணும். அது அளவோட இருக்கும்போது ஆரோக்கியமா இருக்கும். அப்ப ஆரோக்கியமும் ஆனந்தமும் நிறைந்த அனுபோக உணவா இருக்க வேண்டியது அவசியம். மதிய உணவுல வந்து அறுசுவைன்னு சொல்றாங்களே, அது எல்லாம் இருந்த ஒரு விருந்துணவு எப்படி இருக்கும், அது போல நீங்க வந்து அதை உருவாக்கிக்கலாம். அது அளவோட இருக்கும்போது ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கும். ஸோ அதை தான் அந்த இளவரசனை போல இருக்கக்கூடிய போக வாழ்க்கைக்கு தகுந்த நிலை. அதே டயத்துல அந்த போகத்திலிருந்து அடுத்து ஆளுமைக்கு போகக்கூடிய அறிவு சார்ந்து நகரக்கூடிய நிலையில அது இருக்கணும், அளவோட இருக்கணும்ன்றதுல கான்சியஸாக இருக்கணும். அடுத்ததா யாசகன், இரவு உணவு அப்படின்றத வந்து யாசகர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய யாசகர்கள் அப்படின்றத நான் சொல்ல வரல. அன்னைக்கு வந்து யாசகர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, சாயங்காலம் வந்து மேக்சிமம் அன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்க நவீன டெக்னாலஜி எல்லாம் கிடையாது. காடுகளுக்குள்ள அங்கங்கே சின்ன சின்ன குக்கிராமங்கள், சில பட்டினங்கள் இருக்கும். அப்படி இருக்கும்போது பல இடங்கள்ல சுற்றிக்கிட்டு தெரிய முடியாது. ஏன்னா இப்போ இருக்கிற மாட்டம் லைட்டு வெளிச்சம்லாம் கிடையாது. மிருகங்கள் நிறையா வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் இருட்டுறதுக்கு முன்னாடியே அந்த தங்கக்கூடிய சத்திரங்களுக்கு வந்து யாசகர்கள்லாம் போயிடுவாங்க. இன்னொன்று, நம்மளுடைய வழக்கத்தில் பழங்காலத்தில் எப்படி இருக்கும்னா, இரவாயிருச்சுன்னா தண்ணி கூட வீட்டிலேருந்து கொடுக்க மாட்டாங்க. அப்போ இரவு உணவு அப்படின்றது யாசகர்களுக்கு எப்படி கிடைக்குன்றதை நீங்கள் உங்களுடைய இமேஜினேஷனுக்கு கொண்டு போயிருங்க. மேக்சிமம் பற்றாக்குறை தான். அந்த மதியம் காலையில் கிடைக்கிற அளவுக்கு இரவு வந்து கிடைக்காது. சாயங்காலத்துக்குள்ளேயே அவங்க தங்கக்கூடிய நிலைக்கு போயிடணும். இல்லாட்டினா அவங்களுடைய உயிருக்கே உத்தரவாதம் இல்லாத கூ இருக்கக்கூடிய நிலை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நெஞ்சம் மிச்சப்பட்டதை எடுத்துகிட்டு போனாலும் சத்திரம் அப்படிங்கிறதுல பல தரப்பட்ட யாசகர்கள் இருப்பாங்க. ஒரு பத்து இட்லி கொண்டு போனால் கூட அங்கே அந்த கட்டுச்சோத்தை கூட்டத்துக்குள்ளே அவுக்குற மாட்டோம்தான் பத்து கை வந்து பிரிச்சுட்டு போயிடும். அப்போ பாதி பசியோட பற்றாக்குறையாக சாப்பிடக்கூடிய நிலையாக இருக்கும், இல்லாட்டினா பட்னியாக இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய ஆரோக்கியமானது ஆனந்தம் நோக்கியே நகர்ந்துக்கிட்டு இருக்கும். அது எப்போவுமே ஆரோக்கியத்தை இழந்து அவஸ்தைக்கு வராது. அப்படின்றதுனால தான் காலையில் ராஜாவை போல உண், மதியம் இளவரசனை போல உண், இரவு யாசகனை போல் உண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியை சொல்லியிருக்காங்க.
எனக்கு இந்த இதை படிக்கும்போது இது போன்ற ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சு. இது ஓரளவுக்கு சரியாக இருக்கும் அப்படின்றதுனால உங்களோட பகிர்ந்துருக்கேன். உங்களுக்கு இது எப்படி படுது, இல்லை வேறு எதுவும் இதற்கான காரணங்கள் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தெரிஞ்சிருந்ததுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு செஞ்சுட்டு போங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.